உனக்கு புரியல. நீ விட்டு பார், அப்ப தெரியும். ஒரு நாள் ஒரு நாள் நீ சிஎம்மா இருந்து பார், அப்ப புரியும்.
இது சரியான பதில் இல்லையே. நான் எப்படிங்க உங்க சீட்ல உட்கார முடியும்? இது வாதத்துக்கு வேணாலும் நல்லா இருக்கலாம், ஆனா நடக்கிற காரியமா?
நடக்கும். அரசியல் சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கு. சின்னதா ஒரு ஆர்டினன்ஸ் போடலாம். ஒரு நாள் இருந்து பாரியா.
நானா? நீங்க ஜோக் பண்றீங்க.
நான் சீரியஸா தான் சொல்றேன். ஒரு நாள் நீ என் நாற்காலியில உட்கார்ந்து பார். என் நாற்காலி ஒரு முள் படுக்க, என் பதவி ஒரு முள் கிரீடம்னு உனக்கு புரியும். அதுல என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாதுன்னு உனக்கு பளிச்சுன்னு புரியும். அதுக்கப்புறம் முதல்வர் பதவி எவ்வளவு கஷ்டமானதுன்னு நீ என் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லு.
இல்லைங்க, அது என் வேலை இல்லைங்க.
சொன்ன உடனே ஜகா வாங்குற பாத்தியா? அதான் ஒரு நாட்டு தலைவன்கிட்ட விளையாடக்கூடாது. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார்னு. இதான் உன்ன மாதிரி ஆள்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து நேரடியா சவால் விட்டா பின் வாங்குற பாரு. என்ன இருந்து பாக்குறியா ஒரு நாள்?
வந்து
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பதில் சொல்லுங்க. இல்ல பேட்டியை முடிச்சுக்கலாமா?
சரிங்க ஐயா, இது சாத்தியம்னா நான் தயார். ஒரு நாள் நான் உங்க பதவியில இருந்து பாக்குறேன்.